வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. கங்கைக்கு நிகரான புண்ணிய தீர்த்தங்களை கொண்ட இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்கலாம். மகாபாரத காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் காடுகளை சுற்றி திரிந்த பொழுது வத்ராயிருப்பு மகாலிங்க மலைக்கு அடியில் வந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு நீர் தேவைப்பட்டது. கங்காதேவியை மனதார வேண்டிக் கொண்டு அர்ஜுனன் தன்னுடைய அம்பை எய்தான். அது போய் பூமியை பிளந்து நதியை உருவாக்கியது. அந்த நதிதான் அர்ஜுனா நதி என்று அழைக்கப்படுகிறது. ஒருபுறம் அர்ஜுனா நதியும் மறுபுறம் வைப்பாறும் ஓடுகிறது இந்த ஆலயத்தில். வைப்பு என்றாலே புதையல் என்று அர்த்தம். வைப்பாறு ராமாயண காலத்தில் உருவாக்கப்பட்டது. அகத்தியர் ஒரு முறை புண்ணிய தீர்த்தங்கள் அனைத்தையும் சேகரித்து ஒரு குடத்தில் வைத்து அந்த குடத்தை மண்ணில் புதைத்து வைத்து விட்டார். ராமாயண காலத்தில் ராமர் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தபொழுது அவருக்கும் அவர் சேனைகளுக்கும் நீர் தேவைப்பட்டது. அப்பொழுது அந்த வழியாக சென்ற வழிப்போக்கனிடம் இங்கு நீர்வரத்து இருக்கிறதா என்று கேட்டார்களாம். அதற்கு அந்த வழிப்போக்கர், அகத்தியர் என்ற ஒரு முனிவர் பல புண்ணிய தீர்த்தங்களை சேகரித்து இங்குதான் புதைத்து வைத்திருக்கிறார், ஆனால் எங்கு என்று எனக்கு தெரியாது என்று கூறிவிட்டு போனாராம். ராமரோ கடவுள் அல்லவா? கங்காதேவியை மனதார வேண்டிக் கொண்டு அந்த குடம் எந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அழகாக கண்டுபிடித்து அந்த இடத்தில் அம்பை எய்தார். குடத்தில் வைத்திருந்த புனித நீர் ஆறாக ஓடியது. அதுதான் வைப்பாறு. வைப்பு என்றால் புதையல். புதைத்து வைக்கப்பட்டிருந்த நீர் என்பதால் வைப்பாறு என்று பெயர் பெற்றது. மகாபாரத காலத்தில் உருவான அர்ஜுனா நதியும் ராமாயண காலத்தில் உருவாக்கப்பட்ட வைப்பாறு என்ற நதியும் இரண்டு நதிகள் ஓட நடுவில் ஒரு திட்டில் அழகாக அமைந்திருக்கிறது இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயம். சித்தர் ஒருவர் மாரியம்மன் தரிசனத்திற்காக கடுமையான தவங்களை மேற்கொண்டார். அப்பொழுது அவருக்கு அசரீரியாக அம்பாள் பதில் சொன்னாள். இரு கங்கை குடிக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த மண் மேட்டில் உனக்கு காட்சி தருவதாக கூறினார். உடனே சித்தர் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். மாரியம்மனும் அவருக்காக அங்கு காட்சி கொடுத்தார். அவர் காட்சி கொடுத்த அந்த தத்ரூபமான உருவத்தை அப்படியே சிலையாக செய்து அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்தார் சித்தர். காலப்போக்கில் அந்த சிலை மண்ணில் புதைந்து விட்டது. பின்னாளில் சாணம் அள்ளுவதற்காக வந்த ஒரு பெண் அந்த சிலையை கண்டுபிடித்து எடுத்தார். அந்த இடத்தில் அமைக்கப்பட்டதுதான் இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயம். வேண்டும் வரத்தை வேண்டியவர்களுக்கு தந்து அருளக்கூடிய கருணை கடலாக இருக்கன்குடி மாரியம்மன் வீற்றிருக்கிறார். பொதுவாக மாரியம்மன் என்றால் அவருக்கு முன்பாக சிங்கம் இருப்பதுதான் வழக்கம். ஆனால் இங்கோ நந்தியம் பகவான் இருக்கிறார். அப்படியானால் அம்மையும் அப்பனுமாக நமக்கு இருக்கன்குடி மாரியம்மன் காட்சி தருகிறார் என்று பொருள். மாவிளக்கு ஏற்றுவது என்பது இந்த ஆலயத்தில் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. மாவிளக்கு ஏற்ற ஒரு தனி மண்டபமே இருக்கிறது இந்த இடத்தில். இருக்கன்குடி மாரியம்மனை தரிசிக்கும் பொழுது கங்கைக்கு நிகரான இரண்டு புனிதமான தீர்த்தங்களில் நீராடி பின்பு இருக்கன்குடி மாரியம்மனை தரிசித்தோமேயானால் 3 மடங்கு பலனை அடையலாம். அடுத்த முறை நீங்கள் செல்லும் பொழுது தீர்த்த நீராடலை மறந்து விடாதீர்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.